என்னோட பேர் தினேஷுங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி தான் நம்ம லைவ் வந்திருக்கோம். லாஸ்ட் லைவ் வந்து எப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் இன்றைக்கி தான் வந்து நம்ம லைவ் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கில் வந்து வந்திருக்கோம் அப்படின்னா வந்து தென்னை விவசாயிகளோட வாழ்வாதாரம் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு, ஸோ தென்னை விவசாயிகள் தென்னை பொருட்கள் அதோட உங்களுக்கு சந்தை நிலவரங்கள் வந்து எப்படி இருக்கு, சந்தை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, அதுதான் இந்த டாபிக்ங்க. அந்த டாபிக்ல தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் சம்பந்தமான லைவுங்க. நீங்கள் ஒரு விவசாயியா இருக்கீங்க, தென்னை விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற நண்பர்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்னைக்கு ஒவ்வொரு ஒரு விவசாயிகள் தென்னை விவசாயிகளுடைய தோப்புல வர்ற சிக்கல்கள், ஸோ ஈல்டு வரலைன்னு சொல்கிறோம், நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது, நீர் மேலாண்மை ப்ராப்ளம் வந்து இருக்குது. ஸோ அதை எல்லாமே வந்து இந்த லைவ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஸோ மற்ற வியூவர்ஸ்க்கும் ஏதாவது டவுட்டு அப்படின்னாலும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து கேளுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது வந்து நான் ஒரு சொல்யூஷனாக சொல்கிறேன். ஸோ மற்றவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு உங்களுக்கு சொல்யூஷன் தெரியுது அப்படின்னாலும் நீங்களும் தாராளமாக இந்த லைவ்ல வந்து சொல்லலாங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனல் எந்த எது ரிலேட்டடான சேனல் அப்படின்னா விவசாயம் விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான சேனலுங்க. ஸோ நம்ம வந்து விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான விளாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம கேப்சர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலில் வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ நீங்கள் ஒருவேளை நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் ரிலேட்டடான சே வீடியோஸ் தான் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ நம்ம இப்போ கரெக்டாக லைவ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இன்னும் யாரும் நம்ம லைவ்ல வந்து ஜாயின் பண்ணலை. ஸோ இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லைவுங்க. லைவ் நான் எப்பவுமே யூஸ்வலாக வந்து லைவ் வர்றேன் அப்படின்னா வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டும் போட்டுருவேன். ஸோ நம்ம Whatsapp சேனல்லையும் வந்து நான் வந்து நான் போஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணிடுவேன். ஸோ இன்னைக்கு இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லைவ் அப்படிங்கிறதுனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டும் போட்டிருக்கேன், Whatsapp சேனல்லையும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். சேனலோட பேஜில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம வந்து மினி விலாகாக கேப்சர் பண்ணி போட்டுட்ருக்குறோம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்ல வந்து வந்திருக்கோம் அப்படின்னா வந்து தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் மற்றும் சந்தை வாய்ப்புகள், இந்த டாபிக் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு தென்னை விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ இன்னைக்கு நம்ம தென்னை விவசாயிகள் இப்போ வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இந்த லைவ் செஷன்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. மெயினாக வந்து கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னை விவசாயிகள் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மஞ்ச நோவுன்னு சொல்கிறாங்க. குருத்து வந்து உங்களுக்கு மஞ்சளாக வந்து அது உங்களுக்கு வாடி அப்படியே குருத்து வந்து மடங்கிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் வெல்ட், தஞ்சாவூர் வாடல் நோயின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு இஷ்யூவாக வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வண்டு விழுகிறது. உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தென்னம்புள்ளையில வந்துங்க உங்களுக்கு வண்டு விழுகும். கூன் வண்டு, சிவப்பு கூன் வண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரிலேட்டடான வண்டுகள்லாம் வந்து விழுகும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்கு. காய் வந்துங்க தேங்காய் வந்து கொஞ்சம் சொறி பிடிக்கும், உங்களுக்கு சொறி சொறியா வரும். அப்புறம் தேங்காயில வந்து பிசுன்னு வரும். அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே இருக்குங்க. இப்போ இந்த நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி வருது. இப்போ மே இப்போ என்ன ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லிங்க உங்களுக்கு அந்த வெள்ளை ஈ தாக்குதல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ முதல்ல இந்த வெள்ளை ஈ தாக்குதல் எங் எங்க இருந்தது அப்படின்னா வந்து கேரளா பார்டர்ல தான் வந்து உங்களுக்கு இருந்ததுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ காத்தடிக்க காத்தடிக்க அங்கே இருக்கிற வெள்ளை ஈக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த வெள்ளை ஈ க கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளும் வந்து நிறைய மருந்துகள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாமே நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். பட் கண்ட்ரோல் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறிதான். இப்போ இந்த வெள்ளை ஈக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூட் ஃபீடிங் வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ இந்த ரூட் ஃபீடிங் பண்றோம் அப்படின்னா வந்து ஒரு ஒன் மந்த் வந்து நல்லா இருக்குங்க, ரிசல்ட் தெரியுது. பட் இந்த ஒன் மந்த்துக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வெள்ளை ஈ வந்து வந்துடுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளை ஈ தாக்குதல், இந்த மாதிரி மஞ்ச நோவு, இந்த குருத்து வாடல் நோய், இந்த வண்டு விழுகிறது, இதெல்லாமே இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈல்டு அப்படிங்கிறது வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆயிருது இல்லைங்களா? ஸோ இப்போ நிறையா பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்ச நோவுக்கு வந்து தென்னை மரங்களையவே வந்து வெட்டிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல பொள்ளாச்சி சுற்று வட்டாரத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மரங்கள், ஐநூறு மரங்கள், எழுநூறு மரங்கள்னு தென்னை மரங்களை வந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்ச நோவு. இந்த மஞ்ச நோவு இருக்கிறதுனால தான் இவ்வளவு தென்னைகளை வந்து உங்களுக்கு வெட்டுறாங்க. ஸோ நம்ம சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரெண்டு நபர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஒருத்தர் வந்து லைக் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்க லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் மற்ற வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷன்ல போகும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலில் வந்து மெம்பராக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எது ரிலேட்டடான டாபிக்ல நம்ம பேசுகிறோம் அப்படின்னா வந்து தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் மற்றும் சந்தை நிலவரங்கள் பற்றி தான், சந்தை வாய்ப்புகள் பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ நான் இந்த LIVE நீங்கள் வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். நம்மளோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி விவசாயிங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம், விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸ் தான் மினி விலாகாக கேப்சர் பண்ணி நம்ம போட்டுட்ருக்குறோம். நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து இப்போ நம்ம போட்டிருக்கிறோங்க. எல்லாமே விவசாயம் ரிலேட்டடான வீடியோஸ் தான். உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னா வந்து நம்ம சேனலோட பேஜில் போய் நீங்கள் பாருங்கள். ஸோ வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கிங்க.
ஸோ ரெண்டு நபர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லைவுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆறு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ லைக் வந்து பண்ணியிருக்கீங்க, ரெண்டு நபர்கள் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. ஏன் லைக் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா வந்து நம்ம லைக் பண்ண பண்ண தான் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து மற்றவங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ நிறைய விவசாய சொந்தங்கள் வந்து இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிரியேட் ஆகுங்க. விவசாய சொந்தங்கள் வந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா, தென்னை விவசாயிகள் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறீங்க, தென்னை மரத்தில் ஈல்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்து தாராளமாக வந்து டிஸ்கஷனுக்கு வந்து நீங்கள் வந்து வரலாம். So our live is always open for the டிஸ்கஷனுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, தென்னை ரிலேட்டடான ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எங்கள் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்ச நோவும் உங்களுக்கு வெள்ளை ஈ தாக்குதல் தான் அதிகமாக இருக்குங்க. வெள்ளை ஈ தாக்குதல் வந்து பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து தென்னை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ரூட் ஃபீடிங்லாம் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் ரூட் ஃபீடிங் பண்ணனாலும் அது ஒரு ஒரு மாதம் கண்ட்ரோல் ஆகும், ஒன்றரை மாதம் கண்ட்ரோல் ஆகும், மறுபடியும் போ பறந்து போன ஈக்கள் எல்லாமே வந்து மறுபடியும் வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அந்த நோயோட அந்த மருந்தோட தாக்கம் இருக்கிற வரைக்கும் ஈ வந்து வராதுங்களாமாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மெயினாக இந்த வெள்ளை ஈ போக்குறதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இயற்கை வழியில அதுவே களைஞ்சு போயிடும். நல்லா மழை அடிக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து களைஞ்சு போயிரும்னு சொல்கிறாங்க. காற்றும் மழையும் சேர்ந்து அடிச்சுது அப்படின்னா வந்து அந்த வெள்ளை ஈ வந்து போயிருங்களாமா. இனி வந்து நம்மளுக்கு கோடை மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மழையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்று அதிகமாக அடிக்குது, மழை நல்லா அடிக்குது, காற்று சொல்ட்டி அடிக்குது அப்படின்னா வந்து வெள்ளை ஈ போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றபடி நம்ம வந்து ஒரு ரூட் ஃபீடிங் பண்ணி தான் இதை வந்து உங்க வெள்ளையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுனா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் உங்களுக்கு. எப்பவுமேங்க உங்களுக்கு தென்னை மரத்துக்கு உங்களுக்கு நோய்கள் நிறைய வருது அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்றோமோ பண்ணலையோ வந்து வேப்ப முன்னாக்க வந்து நம்ம ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம கொடுத்துடணுங்க. உங்களுக்கு ஏன் வந்து வேப்ப முன்னாக்கு நான் கொடுக்க சொல்றேன் அப்படின்னா வந்து வேப்ப முன்னாக்கு கொடுத்தா உங்களுக்கு ஈல்டு வந்து வராது, ஓகேங்களா? அது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். அப்புறம் ஏன் வேப்ப முன்னாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வேப்ப முன்னாக்குல வந்துங்க இயற்கையாவே வந்து கசப்புத்தன்மை வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ வேப்ப முன்னாக்கு நீங்க ஒரு மரத்துக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்து ஒரு ஒரு டைம் கொடுக்குறீங்க, ஒரு ரெண்டு கிலோ இல்லை டு நாலு கிலோ நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து அந்த மரத்துல வந்து கசப்புத்தன்மை வந்து இருந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு மரத்தோட வேர் பகுதியிலிருந்து தென்னை மரத்தோட குருத்து பகுதி வரைக்கும் உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நோய் தாக்குதல் வந்து ஒரு அறுபது சதவீதம் கட்டுப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்களோ இல்லையோ தென்னை மரத்துக்கு மறக்காம வந்து தயவு செய்து வேப்ப முன்னாக்கு வந்து கொடுத்துருங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க ஒரு நாலு கிலோ வந்து கொடுங்க. வேப்ப முன்னாக்கு இன்னைக்கு காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகம்தான். பட் நம்ம வந்து மரத்தை காப்பாற்றணும் இல்லைங்களா? ஸோ அதனால வந்து வேப்ப முன்னாக்கு வந்து கொடுங்க. மரத்துக்கு கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும், கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நோய் தாக்குதல் தென்னை மரத்துக்கு வரையில விவசாயிகள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஈல்டுல வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது உங்களுக்கு. ஸோ ஈல்டு வந்து இந்த வருஷம் மரம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் காய்க்கும், இல்லை அடுத்த வருஷம் இல்லை காய்க்கலினாலும் அதுக்கடுத்த வருஷம் வந்து காய்க்குங்க. ஸோ தென்னை மரம் பட்டு போயிடுச்சு அப்படின்னா வந்து ஒரு தென்னை மரத்தை நீங்கள் வச்சு உருவாக்கி கொண்டு வர்றதுக்கு மினிமம் ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் ஆகுங்க. ஸோ அதனாலங்க இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நேரத்துல வந்து நம்ம வந்து ஈல்டை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ இந்த நோய் தாக்குதலை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இதுல தான் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஆஃப்டர் கொரோனா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலதான் தென்னைக்கு வந்து இந்த மாதிரி நோய்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வருதுங்க. ஸோ அந்த காலத்துல எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நோய்கள் வந்து இல்லை. உம் ஏன் இல்லை அப்படின்னா வந்துங்க அந்த காலத்துல எல்லாமே வந்து ஹைபிரிட் மரங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து நாட்டு மரங்கள் தான் வந்து உங்களுக்கு இருந்துச்சு. ஸோ நாட்டு மரங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஈல்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த காலத்துல விவசாயிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டுல ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ அதனால வந்து நோய் தாக்குதலும் வந்து நாட்டு மரத்துக்கு வந்து அதிகமாக வர வரல உங்களுக்கு. ஸோ இந்த காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்னாலஜி வளர வளர ஸோ உங்களுக்கு புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, ஒட்டு ரகங்கள் கண்டுபிடிக்கிறாங்க, ஹைப்ரிட் வெரைட்டிஸ் கண்டுபிடிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கொலையிலேயே அறுபது காய், எழுபது காய், நூறு காய் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு வருஷத்துலயே தென்னை மரம் கா கா காய்ப்புக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்போ விவசாயிகள் சில பேர் வந்து இந்த ஹைப்ரிட் வெரைட்டி நோக்கி போக போக உங்களுக்கு வந்து நோய் தாக்குதல் அதிகமாக வருது. பொதுவாக ஹைப்ரிட் தென்னை மரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி தன்மை வந்து கொஞ்சம் க கம்மியாக இருக்குங்க. ஸோ அதனால் ஈல்டு நல்லா கொடுக்கும். ஆனால் ஏதாவது ஒரு நோய் வருது அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து அட்டாக் ஆயிரும். ஸோ அதனால தான் மெயின் இஷ்யூவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைப்ரிட் ரிலேட்டடான மரங்கள்ல இருந்து தான் உங்களுக்கு நோயே வந்து அதிகமாக வருதுன்னு நான் நினைக்கிறேன். சராசரி ஒரு நாட்டு தென்னை மரத்தோட இந்த காய்ப்பு எப்போ உங்களுக்கு வரும் அப்படின்னா வந்துங்க ஏழு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் ஆகுங்க. ஒரு நாட்டு தென்னை மரம் காய் கொடுக்கறதுக்கு வந்து ஏழு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் ஆகுங்க. ஆனா இன்னைக்கு வர்ற ஹைபிரிட் மரங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷத்துல காய்க்குது, ரெண்டு வருஷத்துல வந்து காய்க்குது. ஸோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈல்டு கொடுக்குது அப்படின்னா அதோட நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனாலதான் இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே வந்து ஈஸியா வந்து இந்த ஹைபிரிட் மரத்துக்கு வந்து அட்டாக் ஆயிருது.
ஸோ நம்மளும் வந்து எவ்வளோ காலம்தான் வந்து மருந்து கட்டிகிட்டே இருப்போம், சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கரெக்டாக லைவுக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணிங்க. இதோட பன்னெண்டு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் வந்து ஆகுதுங்க. ஸோ நம்ம லைவை வந்து நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம சேனலோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி விவசாயி. ஸோ நம்ம வந்து விவசாயம் விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸை வந்து நம்ம மினி விலாகாக கேப்சர் பண்ணி நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து போட்டுட்ருக்குறோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா வந்து மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் ரிலேட்டடான விளாக்ஸ் தான் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. ஸோ நீங்களும் வீடியோஸ் செக் பண்ணல அப்படின்னா வந்து நம்மளுடைய பேஜில் போயிட்டு நீங்கள் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கல செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது எது ரிலேட்டடான லைவ் அப்படின்னா வந்து விவசாயம் சார்ந்த லைவ் தான். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன டாபிக்ல வந்திருக்கோம் அப்படின்னா வந்து தென்னை விவசாயிகளில் இன்னைக்கு வந்து சந்திக்கிற சவால்கள் என்னென்னலாம் சவால்கள் வந்து சந்திக்கிறோம், ஸோ அதோட விலைவாசி நிலவரங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, சந்தை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பேசுறோம். ஸோ நீங்க ஒரு தென்னை விவசாயியா இருந்தால் தாராளமா நீங்க வந்து இந்த லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுடைய தோப்புல இருக்கிற தென்னை மரங்களுக்கு நீங்க என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்றீங்க அப்படிங்கறத வந்து ஓப்பனா வந்து நீங்க சேட்ல வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ நம்ம லைவுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாலு நிமிஷம் ஆகுதுங்க. நம்ம லைவை நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கிங்க. மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற விவசாயம் ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வருங்க. நீங்கள் ஒரு தென்னை விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா வந்து இந்த லைவ்ல வந்து தாராளமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா வந்து தென்னை விவசாயிகள் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டாபிக் தான் இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ விலைவாசி வாய்ப்புகள் வந்து தென்னை விவசாயிகளுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச வந்திருக்கோம். நீங்கள் ஒரு தென்னை விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா வந்து நம்ம லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏன்னா இன்னைக்கு தென்னை விவசாயிகள் தான் வந்து மற்ற கிராப் வச்சிருக்கிறவங்களுக்கும் கூட அவ்வளவு நோய் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆஹ் ஆனா இன்னைக்கு வந்து இன்னைய காலகட்டங்கள்ல வந்து தென்னை மரம் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் வந்து நோய்கள் வந்து அதிகமா வருது, தென்னை நோய்கள் வந்து அதிகமா வருது. ஸோ அந்த காலத்துல எல்லாமே வந்து உங்களுக்கு நோய்கள் வந்து அந்த அளவுக்கு இல்லை.
ஏன் அந்த காலத்திலேயே வந்து தென்னை மரங்கள் போட்டு விட்டாங்க அப்படின்னா வந்து, ஒரு ஒன்ஸ் வந்து நம்ம தென்னை வந்து நம்ம கிராப் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு அது ஒரு ஐம்பது வருஷம் எழுபது டு எழுபது வருஷம் உங்களுக்கு வந்து காய்ப்பு திறன் வந்து இருக்கும். ஸோ எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ஸோ மாசமானா உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல தென்னை மரங்கள் போட்டது. மெயின்டெனன்ஸும் வந்து கம்மி அப்படின்னு சொல்லி தான் போட்டது. ஆனா இந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே உல்டாவாகி போச்சு உங்களுக்கு. தென்னை விவசாயிகள் தென்னை மரம் வச்சிருக்கிறவங்க தான் அதிகமா வந்து தென்னை மரத்தை வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு நோய்கள் வந்து அதிகமா வருதுங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ உரம் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோதான் வந்து அது வந்து காய்க்குது. அது ஒண்ணு. அப்புறம் வந்து தண்ணி பற்றாக்குறை, பருவநிலைகள் வந்துங்க உங்களுக்கு அப்பப்போ மாறிக்கிட்டே வருது. இந்த வருஷம் நல்லா மழை இருக்கு அப்படின்னா வந்து அடுத்த வருஷம் மழை இல்லை. ஆஹ் மழைகள் வந்து மாறி மாறி உங்களுக்கு வந்து பேஞ்சிட்டு இருக்குது. ஸோ அது ஒரு இஷ்யூவா இருக்கு. என்னதான் நம்மளுக்கு நிலத்தடி நீர் வந்து ரொம்பவே வந்து ட்ரை ஆயிருது. உம் என்னதான் நம்ம கிட்ட கிணறு இருக்குது, போர் இருக்குது அப்படின்னாலும் மேல்மழை உங்களுக்கு பெய்யற மாதிரி இருக்காதுங்க. உங்களுக்கு எப்பவுமே வந்து கீழே குரு ஐ மீன் உங்களுக்கு தென்னை மரத்து பாத்தியில தண்ணி விடுறதை விட உங்களுக்கு நல்ல மழை பெஞ்சு மேல தென்னை மரத்துல இருந்து குருத்துல இருந்து தண்ணி கீழே இறங்குது இல்லைங்களா? அப்படி இறங்குனா தான் உங்களுக்கு தென்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சத்து கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கீழே மட்டும் நம்ம தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து கிடைக்காது. ஆஹ் அதுவும் இல்லாம அந்த காலத்துல எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சொட்டு நீர் முறைகளே வந்து கிடையாதுங்க. எல்லாமே வந்து வயல் வயலுக்கு தண்ணி விட்டு தேக்கி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதனால வந்து ஒரு ஒரு தென்னை மரத்தோட வேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தென்னை மரத்துக்கு கீழே மட்டும் இருக்காது, உங்களுக்கே தெரியும். அது பாதி வயலுக்கு வந்து உங்களுக்கு வந்து போயிருக்குங்க. அதனால அந்த காலத்துல வயல் வயலா தண்ணி விட்டு தேக்கி வச்சுட்டு அஹ் நிறுத்தியில உங்களுக்கு தென்னை மரத்தோட எல்லா வேர்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி தென்னை மரத்துக்கு கொடுக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி கிடையாதுங்களே. எல்லாமே வந்து ஒரு மூணு அடி நாலு அடி மட்டும் ரவுண்டு பாத்தி எடுத்து அதுக்குள்ள தண்ணி நிறுத்துனா உங்களுக்கு வேர் எப்படி தண்ணி இழுக்கும்? அதாவதுங்க நிறைய தென்னை ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க, ஒரு தென்னை மரத்தோடைய ஃபீடிங் ரூட் வந்து எங்க இருக்கும் அப்படின்னா வந்து மேல வந்து தென்னை மரத்தோடைய ஓலை வந்து எங்க போய் கீழே முடியுதோ ஸோ அதுக்கு கீழே தான் வந்து உங்களுக்கு ஆஹ் தென்னை மரத்தோட ஃபீடிங் ரூட் வந்து இருக்குங்களாமா. அந்த நேர் தண்ணி விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தென்னை மரம் தண்ணி வந்து இழுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த இளம் வேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்னை மரத்துல இருந்து ஒரு பத்தடி பதினஞ்சு அடி தள்ளித்தான் இருக்குங்களாமா. ஸோ அங்க தண்ணி விட்டா மட்டும்தான் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து தென்னை மரம் வந்து இழுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம அப்படியே பண்றோம். எல்லாமே வந்து ரவுண்டு பாத்தி எடுத்து ரவுண்டு பாத்திக்குள்ள தண்ணி விட்டோம் அப்படின்னா வந்து ஆஹ் தென்னை மரத்துல கொல கொலையா காய்ச்சி காய் விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து இருக்கிறோம். என்ன பண்றது?
நம்ம LIVE ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பதினெட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஸோ ரெண்டு நபர்கள் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் நம்ம லைவை முதல் முதலாக பார்க்கறக்கு வர்றீங்க அப்படின்னா வந்து ஒரு சேனலோட இன்ட்ரடக்ஷன் வந்து நான் சொல்லிடுறேங்க. நம்ம சேனலோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி விவசாயி. என்னோட பேர் வந்து தினேஷ்ங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து மூணு மாதம் ஆகுதுங்க. நம்ம சேனலில் வந்து விவசாயம், விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பேஜ் ஓப்பன் பண்ணி நீங்கள் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து வருமுங்க. இன்னைக்கு நம்ம எது ரிலேட்டடான டாபிக்ல வந்திருக்கோம் அப்படின்னா தென்னை விவசாயிகள் சந்திக்கும் சவால்கள், இன்னல்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு தென்னை விவசாயிகளோட விலைவாசி, பொருளாதாரம் எப்படி இருக்கு, சந்தை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பத்தி பேசுறதுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ நீங்க ஒரு தென்னை விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா வந்து நம்ம லைவ்ல வந்து தாராளமா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக பார்க்குறீங்க, நம்ம லைவ் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இது வந்து விவசாயம் ரிலேட்டடான லைவுங்க. தென்னை விவசாயிகள் இந்த காலத்தில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணுறாங்க, சந்தை நிலவரங்கள், சந்தை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இதில் நம்ம டிஸ்கஷன் பண்ணுறோம். நம்ம சேனல் ஆரம்பித்து இதோட மூணு மாதம் ஆகுதுங்க. இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் நம்ம வந்து போட்டுட்ருக்குறோம். நீங்கள் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு மேலே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சு அப்படின்னா நம்மளோட பேஜ் ஓப்பன் பண்ணி நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பாருங்க. எல்லாமே விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம மினி விலாகாக கேப்சர் பண்ணி எடுத்து போட்டுட்ருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலுங்க. இன்னைக்கு நம்ம வந்து தென்னை விவசாயிகள் சந்திக்கும் சவால்கள், இன்னல்கள், ஸோ விவசாய பொருள்களோட சந்தை வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம் இந்த லைவ்ல. நீங்கள் ஒரு தென்னை விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னை விவசாயம் உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு பெருசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் காய்கள் வந்து இல்லைங்க. உங்களுக்கு தென்னை மரங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு மரம், நானூறு மரம் ஒரு ஒவ்வொரு ஒரு ஊருக்கும் வந்து அழிஞ்சிட்டு வருது. காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்ச நோவு, உங்களுக்கு இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல், தஞ்சாவூர் வில்ட் நோய், இதெல்லாமே இருக்கிறதுனாலைங்க. இப்போ ஒரு தோப்புல வந்து இப்போ அஞ்சு வண்டி வெட்டுறாங்க அப்படின்னா ஒரு நானூறு காய் ஐநூறு காய் வர்றதே பெருசா இருக்குதுங்க இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல. ஸோ ஏன்னா நிறைய மரங்கள் வந்து பட்டு போயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் விலை கொஞ்சம் இப்போ அதிகமாக இருந்தது. இப்போ டன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் பச்சைக்காய் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு வந்தது, இப்போ ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கு வந்தது, இப்போ ஐம்பத்தி அஞ்சாயிரத்துக்கு வந்துருச்சு.
ஸோ தென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேங்காயோட விலைவாசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேபிளாக இருக்கிறது இல்லை. இந்த மாதம் இருக்கு, ஓரளவுக்கு இருக்கு, அடுத்த மாதம் வந்து டவுன் ஆயிடுது. அதாவது எனக்கு நினைவு தெரிஞ்ச அப்படி இருந்துங்க, ஒரு தேங்காய் வந்து மூன்று ரூபாய்க்கெல்லாம் வித்துருக்கு. காட்டுக்குள்ளைங்க தேங்காய் மூன்று ரூபாய்க்கெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ எலுமிச்சம்பழத்தோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா வரைக்கும் போகும். ஆனால் தேங்காயோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ரூபாலேருந்து இருக்கு. அதாவது நான் சின்ன வயசா இருக்கையில, சின்ன பையனா இருக்கையில எனக்கு ஞாபகம் இருக்கு, மூன்று ரூபாலேருந்து இருக்குங்க உங்களுக்கு. ஆஹ் என்ன பண்றது, ஐநூறு கிராம் வர்ற ஒரு தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு எடுத்தா என்ன ஆகுறது? அந்த காலத்துல உங்களுக்கு அப்படித்தான் இருந்துச்சுங்க. தேங்காயோட விலை எல்லாம் எது எதுக்கோ விலைவாசி ஏறும் உங்களுக்கு. ஆனா வந்து தேங்காய்க்கு மட்டும் ஏறவே ஏறாது. மூணு ரூபாயில இருக்கும், மூணாயிரம் ரூபாய்க்கு வரும், நாலு ரூபாய்க்கு இருக்கும், மீறி போனா அஞ்சு ரூபாய்க்கு போகும், மறுபடியும் திருப்பி வந்து மூணு ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டா இந்த பத்து வருஷத்துல வந்து அந்த மூணு ரூபாய்க்கு இருக்கிற தேங்காய் வந்து ஆறு ரூபாய்க்கு வந்துச்சு, ஏழு ரூபாய்க்கு வந்தது, பத்து ரூபாய்க்கு வந்தது, அப்புறம் பதினஞ்சு ரூபாய்க்கு வந்தது தேங்காய், இருபது ரூபாய்க்கு வந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இப்ப நான் சொல்ற விலைவாசி எல்லாமேங்க வியாபாரிகள் விவசாயிகள் கிட்ட இருக்கிற விலைத்தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க கடையில போய் வாங்குற தேங்காயோட விலை வந்து இது இல்லைங்க. ஸோ மெயினாக வந்துங்க நம்ம விவசாயிகள், தென்னை விவசாயிகள் வந்து நம்ம எதுல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து நீர் மேலாண்மையில வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுக்கு நோய்கள் வந்து மேலும் எதனால அதிகமாக வருது அப்படின்னா தென்னை மரத்துக்கு அதிகமாக வந்து நம்மளுக்கு நோய் வர்றதுக்கான காரணம் வந்து தண்ணி வந்து அதிகமாக நம்ம தென்னை மரத்துக்கு மரத்துக்கு விடுறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு நோய்கள் வந்து அதிகமாக வந்து வருதுன்னு வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு வந்து ஒரு எண்ணெய் என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஒருத்தங்க சொன்னாங்க, ஒரு நூத்தி இருபது லிட்டர் தண்ணி விட்டா போதும், ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு சேர்த்து ஒரு நூத்தி இருபது லிட்டர் ஒரு மரத்துக்கு வந்து தண்ணி விட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கு மேல நம்ம வந்து விடுறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு பாத்தியில வந்து பாசம் கட்டிக்கும். ஸோ பாசம் கட்டிட்டோம் கட்டிடுச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு தேவையில்லாத நோய்கள், சாறு வடிகிறது, இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே வந்துடும்னு சொல்றாங்க. ஸோ எப்பவுமே இன்னைக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாத்தி தென்னை பாத்தி பாத்தியா விட்டு தேக்கி நிறுத்தக்கூடாது. ஏன்னா இந்த வருஷம் நம்மளுக்கு மழை போதுமான மழை இருக்கு, மழை இருக்கு அப்படிங்காட்டி பாத்தி பாத்தியா தேக்கி தண்ணி நிறுத்துறோம் அப்படின்னா இன்கேஸ் அடுத்த வருஷம் நம்மளுக்கு நல்லா உங்களுக்கு வேச காலம் வந்துருச்சு, தண்ணி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இந்த போன வருஷம் விட்ட அதே த தண்ணியை தான் வந்து தென்னை மரம் வந்து அடுத்த வருஷம் கேட்கும், அந்த வேச காலத்துலயும் கேட்கும். அப்ப நம்மளுக்கு வந்து தண்ணி விடுறதுக்கு நம்மகிட்ட தண்ணி வந்து இருக்காது. ஸோ அது ரொம்ப டிமாண்டா போயிடும். ஸோ அதனால எப்பவுமே ஈவனா வந்து தண்ணி விடணும்.
ஸோ நம்ம LIVE வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ரெண்டு நபர்கள் வந்து லைக் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கிங்க, எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இன்னும் சப்ஸ்கிரைபும் பண்ணல அப்படின்னா வந்து ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம நீங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்துட்றேன். ஸோ நம்ம சேனல் வந்து விவசாயம் விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலோட வீடியோஸ் எல்லாமே பார்க்கல அப்படின்னா வந்து நம்ம சேனலோட பேஜில் போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த LIVE வந்து நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் அடுத்த நண்பர்களுக்கு வந்து நம்மளுடைய வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்து போகுங்க. நிறைய விவசாய நண்பர்கள் வந்து நம்ம வீடியோவில் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ டைம் கரெக்டாக ஆறு முப்பதுக்கு மேலே போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லைவுங்க இது. எப்பவுமே நான் LIVE வர்றது அப்படின்னா வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் வந்து போட்டுருவேன். அப்புறம் வந்து நம்மளுடைய Whatsapp சேனல்லையும் வந்து நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். இன்றைக்கி அப்படி கொடுக்க முடியல, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லைவுங்க. அதனால் நம்ம பழைய நண்பர்கள் எல்லாமே வந்து இன்னும் ஜாயின் பண்ணலின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்ம சேனலோட நேம் வந்துங்க பொள்ளாச்சி விவசாயி. ஸோ என்னோட நேம் வந்து தினேஷுங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து இதோட மூணு மூணு மாதம் ஆகுதுங்க. நம்ம வந்து விவசாயம் விவசாயம் சார்ந்த ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து மினி விலாகாக கேப்சர் பண்ணி போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னா நம்ம சேனலில் போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா அந்த வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ நீங்கள் வந்து லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் அடுத்த நண்பர்களுக்கு வந்து நம்ம இந்த LIVE வந்து ரெக்கமெண்ட் ஆகும் யூடியூப் தரப்புல இருந்து. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நிமிஷம் ஆச்சுங்க நம்ம LIVE வந்து. உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசி இன்னைக்கு தென்னை மரங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நோய் தாக்குதல் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். யாராவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, தென்னை ரிலேட்டடான டவுட் இருக்குது அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம LIVE ஸ்டார்ட் பண்ணி இதோட இருபத்தி ஏழு நிமிஷம் ஆகுதுங்க. இன்னைக்கு நிறைய டாப்பிக்கில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். LIVE வந்து நான் வந்து எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இருட்டாயிடுச்சு, லைட்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது. உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்காது லைட்டிங் இல்லாதனால. ஸோ இன்னும் அடுத்த லைவ்ல வந்து வேற ஒரு டாபிக்ல வந்து வரல வர்றேன், நம்ம வந்து பேசலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, தென்னை ரிலேட்டடான டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த லைவ் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்கிறேங்க. ஸோ லைட்டிங் வந்து கம்மியாயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து லைவ் செஷன் வந்து எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. ஸோ லைக் பண்ணுன, சப்ஸ்கிரைப் பண்ணுன, ஷேர் பண்ணுன அனைத்து நண்பர்களுக்குமே வந்துங்க நெஞ்சார்ந்த நன்றிங்க. ஸோ வேறொரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.